அமாவாசை கடைபிடித்து இந்த திதி தர்ப்பணம் செய்து வழிபாடுகள் செய்து கொண்டால் இந்த தோஷங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். இந்த தலைமுறை நிமிர்ந்து நிற்கும். இதை செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், செய்யாதவங்களுக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. உண்மையிலேயே இந்த திதி தர்ப்பணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். குழந்தையே இல்லை என்று வருத்தப்படக்கூடியவங்க எத்தனை பேர். இதற்கெல்லாம் இருபத்தி ரெண்டு தலைமுறையில் வரக்கூடிய தோஷங்கள் தான் காரணமாக இருக்கிறது. அந்த தோஷங்களை குறைப்பதற்காக முடிந்த அளவிற்கு நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அமாவாசை நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கறத தவறாமல் பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம அதை தான் சொல்கிறோம். இந்த திதி தர்ப்பணம் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தான் நிறைய பார்த்துருப்பீங்க, கன்னி தெய்வ வழிபாடுன்னு ஒரு வழிபாடு பண்ணுவோம். இந்த கன்னி தெய்வங்களுக்கு ஆடி மாதத்தில் எல்லார் வீட்லேயும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பெண் தெய்வ வழிபாட்டை இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வீட்டில் அவங்களுக்கு ஒரு பட்டுப்புடவையோ அல்லது அவங்களுக்கு வேண்டிய இனிப்பான பொருள்களோ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுகிற போது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் அந்த கன்னி தெய்வத்துக்கு பிடிச்ச இனிப்பான பலகாரங்கள் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வச்சு வழிபாடு பண்ணி அந்த பொருள்களை குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கிற போது உங்கள் வீட்டில் பொருளாதார வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் வெகு சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தா தானே தெரியும். நிறைய பேருக்கு தெரியாது. செய்து பார்த்தால் மட்டும்தான் அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அந்த வழிபாடுகளை எவ்வளோ பேர் செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் செஞ்சு பார்த்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் நான் பார்த்த அளவில் நிறைய இடங்கள்ல இந்த வழிபாடுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, தை மாதம் செய்யலாம், இந்த ஆடி மாதம் செய்யலாம், ரொம்ப சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தும் பெண்களுக்கான வழிபாடு. இன்னும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் கும்பிடக்கூடிய சாமி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த பெண்கள் மட்டும் கும்பிடக்கூடிய சாமி, அதுவும் இந்த ஆடி மாதம் செவ்வாயில் செவ்வாய்க்கிழமை அல்லது தை மாதம் செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையில கும்பிடுவாங்க. இது செவ்வாய் பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு தான் இது. இந்த வழிபாட்டுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் ஏற்பட்டது?
ஔவையார் வந்து ஒரு வீட்டோட ஒரு பெண்ணோட வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, அந்த ஔவைக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு அவங்க கையில் இல்லை, ரொம்ப வறுமையில் இருக்காங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் வறுமையும் சொல்லி அழுகிறாங்க. அப்போ சொல்லிட்டு போனதான் இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு என்பது. பெண்களாக கும்பிடுவது, ஆண்கள் யாரும் வேண்டாம், உன்னுடைய கஷ்டம் வறுமை, தன்னுடைய பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை போகணும், என் அண்ணன் தம்பியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஔவையார் சொன்ன வழிபாடு தான் இது. விநாயகரை நினச்சி செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடுகளை நீ பண்ணின அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகளும் கஷ்டங்களும் தொலைஞ்சிரும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வழிபாடுகளை ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது மாசியிலோ தையிலோ இந்த வழிபாடுகளை செஞ்சால் மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தையும் இந்த வழிபாடு மூலமாக தான் சொன்னாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது, ஆனாலும் கூட நம்ம சொல்கிறோம், இந்த வழிபாடு என்பது மிக சிறப்பானது. பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னாலே இந்த வழிபாடுகள் என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஆடி மாதத்தினுடைய அமாவாசை, ஆடி மாதம் செய்யக்கூடிய கன்னி தெய்வ வழிபாடு, ஆடி மாதம் செய்யக்கூடிய இந்த செவ்வாய் பிள்ளையார் பெண்கள் வழிபாடு செய்யக்கூடியது மிக பிரசித்தி பெற்றதாக இருக்கும். கோவில்கள் ஆலயங்களில் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறாங்க இல்லையா, எவ்வளோ சிறப்பாக இருக்குது நீங்கள் பாருங்களேன், அற்புதமாக இருக்கும். அந்த கூழ் ஊற்றக்கூடிய விஷயம் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். இதுவும் ஆடி மாதத்தில். இப்போ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு, ஆனந்தம் நிலைத்திருக்கும். அற்புதமான காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கவும் முடியும். இந்த அமாவாசை வழிபாடுகளை, இந்த ஆடி மாத வழிபாடுகளை கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. இருபத்தி ரெண்டு தலைமுறையினுடைய அந்த தோஷங்கள் நீங்கி குடும்ப மகிழ்ச்சியோடு